கருணை பொங்கும் உருவே கற்பகத்தருவே, காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே. சந்திரனின் கொழுமை ஒத்த சந்திரசேகர திருவே, இந்திராதி தேவர்களும் இணையுமக்கில்லையே, காத்து என்றும் அருள வேண்டும் கருணைக் கடலே, காஞ்சியின் கருணைக் கடலே. ஏ.
புதுயுகம் தொலைக்காட்சி நேயர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் காஞ்சி மகா சுவாமிகள் குறித்து இந்த நிகழ்ச்சியிலே நான் தொடர்ந்து உங்களோடு பயணப்பட இருக்கிறேன். காஞ்சி மகா சுவாமிகள் என்று சொன்னவுடனேயே இந்த ஆன்மீக அன்பர்கள் அத்தனை பேருக்கும் காஞ்சி பெரியவருடைய திருமுகம் அவர்களுடைய மனதிலே பெரிய அளவிலே நினைவிற்கு வரும். அவருக்கு அன்பாக பல பெயர்கள்: ஜெகத்குரு, பெரியவர், மகா பெரியவர், காஞ்சி மாமுனி, சங்கராச்சாரியார், இப்படி ஆன்மீக உலகம் அவருக்கு பல பெயர்களை வைத்திருக்கிறது. இருந்தாலும் பாமரர்கள் முதல் மிக மேலாக படித்தவர்கள் வரை எல்லோரும் ரொம்ப வாஞ்சையாகவும் அன்பாகவும் அழைப்பது பெரியவர் என்றுதான். பெரியவர் என்று சொன்னாலே அது இந்த நாட்டிலே மகா பெரியவரான அவர் ஒருவரை மட்டும்தான் குறிக்கும். 1894 வருடம், அதாவது இன்றைக்கு 121 ஆண்டுகளுக்கு முன்பாக 1894 வருடம் மே மாதம் 20ஆம் தேதி அனுஷ நட்சத்திரத்திலே அவர் பிறந்தார். மிகச்சரியாக 100 ஆண்டுகள். 100 ஆண்டுகளுக்கு 4 மாதங்கள் குறைவு, அதாவது 99 வருடங்கள் 8 மாதங்கள் அவர் இந்த மண்ணிலே வாழ்ந்தார்.
இந்த 99 வருட 8 மாத காலத்தில் 13 வருட காலம் பிரம்மச்சாரியாய் அவரை பெற்ற தாய் தந்தையர்களிடம் அவருடைய பொழுதுகள் கழிந்தது. அதற்கு பிறகு அவர் 87 ஆண்டு காலம் ஒரு முழுமையான சன்னியாசியாக இந்த மக்கள் அத்தனை பேருக்கும் வழிகாட்டுகின்ற ஜெகத்குருவாக, கருணாமூர்த்தியாக, நமக்கு நல்லருள் புரிகின்றவனாக, ஞானாசிரியனாக நாம் இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். 87 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே அவர் நமக்கெல்லாம் வழிகாட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் வாழ்ந்த நாட்களிலே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான அனுபவங்கள். அவரை சந்திக்கின்ற பக்தர்கள் அவராலே அவருடைய கருணைக்கு ஆளாகி அவர்களுக்கு நிகழ்ந்த சம்பவங்கள், அதன் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற உண்மைகள், இவைகளெல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள் காஞ்சி பெரியவர் பின்னாலே கொட்டி கிடக்கின்றன. அவைகளையெல்லாம் இந்த அனுஷத்தின் அனுகிரகம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே எண்ணி பார்த்து நாம் சிலிர்க்கப் போகிறோம் என்பதுதான் உண்மை. ஒரு வகையில் இந்த நிகழ்ச்சி மகா பெரியவரை உங்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே அறிமுகம் செய்வதோடு, அவரை பற்றின வரலாற்றை உங்களுக்கு தெரிவிப்பதோடு, எது பக்தி என்கின்ற கேள்விக்கு விடையளிப்பதாக இருக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய தேவைகள், நமக்குள்ளே நிறைய ஐயப்பாடுகள், சந்தேகங்கள், இவைகளுக்கெல்லாம் ஒரு பதில் தருகின்ற நிகழ்வாகவும் இந்த அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சி இருக்கும். இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன், இந்த நிகழ்ச்சியினுடைய பூர்ணமான குருநாதன் காஞ்சி பெரியவர்தான். இந்த இடத்துல நான் ஒரு கருவி. அவரை பற்றி என் நாவாலே உங்கள் முன்னாலே நான் சொல்லுகின்ற நான் ஒரு கருவி. எனக்கே கூட அவராலே மிகப்பெரிய நெகிழ்வான அனுபவங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன. அவைகளையெல்லாம் நான் பின்னாலே உங்கள் முன்னாலே பகிர்ந்து கொள்ளுவேன். அதற்கு முன்பாக காஞ்சி பெரியவருடைய குடும்பத்தை பற்றியும் அவர் எப்படி சன்னியாசி ஆனார் என்பதை பற்றியும் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வது நல்லது. காஞ்சி பெரியவரை நினைக்கும் பொழுது தமிழ்நாட்டில் விழுப்புரம் என்கின்ற ஒரு ஊரை நினைக்காமல் இருக்க முடியாது. விழுப்புரத்திலே தான் அவருடைய தந்தையார் கல்வி அதிகாரியாக, அதாவது பள்ளிக்கூடங்களை எல்லாம் ஆய்வு செய்கின்ற DO என்று சொல்வார்கள், ஒரு அலுவலக அதிகாரியாக அவர் அந்த காலத்திலேயே பணியில் இருந்தார். அவருக்கு மொத்தம் 6 பிள்ளைகள். இந்த 6 பிள்ளைகளும் 6 சமயம் போல். ஆதிசங்கரர் அவர்கள் நம்முடைய இந்து சமயத்தை 6 வழி பாதையாக பிரித்திருக்கிறார். இந்த உலகத்திலே பிறந்துவிட்ட ஒருவன் பக்தி செய்ய வேண்டும் என்றால் அவன் பக்தி செய்வதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 6 வழி பாதைகள் இருக்கிறது. இந்த 6 வழி பாதையிலே எந்த வழி பாதையிலே வேண்டுமானாலும் அவன் சென்று பக்தி செலுத்தலாம். ஒன்று வைணவம், இன்னொன்று சைவம், மூன்றாவது காணாபத்தியம், நான்காவது சாக்தம், ஐந்தாவது கௌமாரம், ஆறாவது சௌரம். இப்படி 6 வழி. வைணவத்திற்கு ஸ்ரீமன் நாராயணன், சைவத்திற்கு அந்த ஆதி சிவன், சாக்தத்திற்கு அந்த அம்பாள், காணாபத்தியத்திற்கு கணபதி, கௌமாரத்திற்கு முருகன், சௌரத்திற்கு சூரியன். இவர்கள்தான் அதிதேவர்கள். இவர்களை மனதிலே பற்றி கொண்டு பக்தி செய்து இந்த வழிபாட்டையிலே நாம் இறைவனை அடையலாம். ஒரு மனிதன் தனக்கு பிடித்த ஒரு பாதையிலே, இந்த 6 வழி பாதையிலே எந்த பாதையின் வழியாக சென்றாலும் அவன் இறைவனை அடைந்து விடுவான். ஒரு ஊருக்கு பல பாதைகள், ஒரே பாதையிலே போகும் பொழுது ஒரு போக்குவரத்து நெருக்கடி நிறைய இருக்கும். அந்த இடத்திற்கு வேகமாக போய் சேர முடியாது. அதனால ஒரு பெரிய ஊர் என்று இருக்கும் பொழுது பல பாதைகள் இருப்பது போல இறைவனை அடைவதற்கும் பல வழிகளை நம்முடைய புராணங்கள், நம்முடைய சான்றோர் பெருமக்கள் வழிபடுத்தி கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆதிசங்கரர் வகுத்து கொடுத்த இந்த நெறி இருக்கிறதே, இந்த நெறிப்பாடு ஆச்சரியமாக மகாபெரியவருடைய குடும்பத்திற்கு அப்படியே பொருந்துகிறது. 6 சமயமும் அவருடைய குடும்பத்திலே வந்து பிறந்தது போல அவருக்கு, அதாவது பெரியவரோடு கூட பிறந்தவர்கள் 5 பேர், மொத்தம் 6 பேர். அதுல பெரியவர் பெயர் கணபதி. இவர் காணாபத்தியத்தை நமக்கு உணர்த்துகிறார். அடுத்தது பெரியவர் பெயர், பெரியவருக்கு அவருடைய பெற்றோர்கள் இட்ட பெயர் சுவாமிநாதன். இவர் கௌமாரமாகிய முருக வழிபாட்டை நமக்கு நினைவுபடுத்துகிறார். மூன்றாவதாக லலிதாம்பாள், இவர் சாக்தத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறார். நான்காவதாக சாம்பமூர்த்தி, இவர் சைவத்தை நினைவுபடுத்துகிறார். ஐந்தாவதாக சதாசிவம், இவரும் சைவத்தை நினைவுபடுத்துவதோடு இவர் சூரிய வழிபாட்டையும் நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஆறாவது கிருஷ்ணமூர்த்தி, இவர் வைணவத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறார். இப்படி இந்த 6 வழி பாதையை இவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களே பெற்றது போல ஒரு அற்புதமான ஒரு ஒற்றுமை. இது மட்டுமல்ல, இன்னமும் நாம் இவருடைய குடும்பத்திற்குள்ளே புகுந்து தெரிந்து கொள்வதற்கும் சிலிர்ப்பதற்கும் நிறைய சங்கதிகள் இருக்கின்றன. தொடர்ந்து சிந்திப்போம்.